காங்கிரஸ் வந்து இப்ப சமீப காலத்துல பாத்தீங்கன்னாக்க செல்ஃப் கோல், தனக்கு தானே கோல் போட்டுக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஒரு காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல மணிஷங்கர் ஐயர் அவர் வந்து முன்னாள் மினிஸ்டரா இருந்தார், எம்பியா இருந்தார். மயிலாடுதுறை அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாட்டில இருந்தவர் எம்பியா இருந்தார். இவர் வந்து என்ன பண்ணிருக்க பண்ணுவார்னா, யூஸ்வலா வந்து இவரை வந்து லவுடு மவுத்து இல்லைனாக்கா லூஸ் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணாப்பின்னான்னு கமெண்ட் அடிப்பார், யாரை பத்தி வேணாலும் எடுத்தெறிஞ்சு பேசுவாரு, கமெண்ட் அடிப்பாரு. இது மாதிரி அந்த மாதிரி. அதுவும் குறிப்பா அவர் யாரை பத்தி பேசுவாருன்னா மோடியை பத்தி பேசுவாரு, ஷாவை பத்தி பேசுவாரு, இந்த மாதிரி பிஜேபி தலைவர்களை பத்தி ரொம்ப மோசமா பேசுவாரு. அதே மாதிரி இந்தியா மட்டமா பேசுவாரு, பாகிஸ்தானை ரொம்ப புகழ்ந்து பேசுவாரு. அடிக்கடி அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்தியா பாகிஸ்தான் மக்கள் கிட்ட நல்ல உறவு இருக்கணும், இந்தியா வந்து பாகிஸ்தானை ஒதுக்கக்கூடாதுன்னு அமான் கி ஆஷா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டுலாம் வருவாரு. அங்க நிறைய லெக்சர்லாம் கொடுப்பாரு எல்லாம். இவர் வந்து முன்னாள் ஒரு I F S, Indian foreign service, I A S மாதிரி இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸர். அதுக்கப்புறம் அதை ரிசைன் பண்ணிட்டு தான் அவர் வந்து ராஜீவ் காந்திக்கு ரொம்ப க்ளோஸ் தோஸ்த். இப்ப அதுதான் பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. இவர் என்ன பண்ணாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் போது நரேந்திர மோடி அவர்கள் வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அப்ப அவர் வந்து பிரைம் மினிஸ்டரா அறிவிக்கப்பட்டு தேர்தலில் போட்டியிட்டாங்க. கோவா கான்க்ளேவ் பிஜேபியினுடைய கூட்டத்துல தான் அவர் அறிவிக்க அறிவிக்கப்பட்டார். அதை வந்து ஆதரிச்சது வந்து முன்னெடுத்து சொன்னது வந்து ரெண்டு பேர் முக்கியமானவங்க. ஒருத்தர் வந்து நம்மிடையே இல்லை, அவர் வந்து அருண் ஜேட்லி, இன்னொருத்தர் வந்து ராஜ்நாத் சிங். அவங்க தான் அவரை ஆதரிச்சாங்க. அதாவது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அவரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடியை ரொம்ப இது பண்ணாங்க. அந்த டயத்துல இவர் வந்து இந்த நியூஸ் இவரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பிஜேபி அந்த ஒரு லெவல்ல தான் வந்து எலெக்ஷனை சந்திக்க போகுது அப்படின்னும் போது இவர் மிக மிக மோசமான கமெண்ட் எல்லாம் நரேந்திர மோடி மேல வச்சார். என்ன குறிப்பா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா பாத்தீங்கன்னாக்க, நரேந்திர மோடிக்கு வேணா நாங்க எங்க காங்கிரஸ் ஆஃபீஸ்ல, டெல்லியில காங்கிரஸ் ஆஃபீஸ் இருக்கு, அந்த இடத்துல வந்து ஒரு ஓரமா ஒரு கார்னர்ல வந்து அவருக்கு ஒரு இடம், சின்னதா இடம் தரோம், அங்க வந்து ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு அவர் டீ விற்கட்டும், அதுக்கு தான் அவர் லாயக்கு, பிரைம் மினிஸ்டர் எல்லாம் ஆசைப்படக்கூடாது, லாயக்கு கிடையாதுன்னு கண்ணாப்பண்ணு கமெண்ட். ஆனா அவருக்கு தெரியாது போல இருக்கு, அந்த கமெண்ட் தான் சாய் பே சர்ச்சா அப்படின்னு மிகப்பெரிய உருவாகி, அதாவது டீயின் மீது விவாதம் அப்படின்னு சொல்லி டீயை வைத்து விவாதம் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு அவர் பாரத பிரதமரா மூன்றாவது முறையா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஸோ மணிசங்கர் இந்த அம்மா ஐயர் வந்து இந்த மாதிரி அவர் பேசும்போது எல்லாரும் காங்கிரஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க, அவர் இன்னும் என்கரேஜ் பண்ணுவாங்க. அவரும் ஏதோ தன்னை ஒரு மேதாவி மாதிரி மக்கள் நம்மளை ரொம்ப ஆதரிக்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பார். ஒரு தடவை என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ஓபிசி கேட்டகரியை சேர்ந்த ஒரு அந்த இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, நீச்ச ஆத்மீயம், மிக மட்டமான கீழ்த்தரமான மனுஷன் அந்த ஆளு அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது இன்னும் மேலும் வெற்றியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தது. ஸோ இது மாதிரி இருக்கிறவர் வந்து எல்லாரும் நல்லா இது பண்றாங்க. இப்ப திடீர்னு என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு போல இருக்கு. அந்த இன்டர்வியூல வந்து ஒரு பெரிய ஒரு ஆட்டம் பாம் மாதிரி தூக்கி போட்டுட்டாரு, காங்கிரஸ் மேலேயே போட்டாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரும் ராஜீவ் காந்தியும் நான் சொன்ன மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். Rajiv Gandhi வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரா வந்தபோது ஒரு இளைஞர் பிரைம் மினிஸ்டரா வந்துட்டான்னு சொல்லிட்டு அவர் நிறைய இளைஞர்களை வந்து தன்னுடைய கேபினெட்ல வச்சார். ராஜேஷ் பைலட், மாதவராவ் சிந்தியா, இந்த mani shankar aiyar, இவங்களெல்லாம் அவர் வந்து தன்னுடைய கேபினெட்ல வச்சார். இதுல வந்து இந்த கேப் இவர் கூடவே படிச்சார். அதாவது இந்த டேராடூன் அப்படின்னு இருக்கிற இடத்துல வந்து டூன் ஸ்கூல்னு இருக்கு, இப்ப உத்தராகண்ட் மாநிலத்தினுடைய தலைநகரம் டேராடூன். அந்த டேராடூன்ல வந்து இவர் டூன் ஸ்கூல்ல rajiv gandhi, mani shankar aiyar இவங்கெல்லாம் ஒன்னா படிச்சாங்க. அதுல இருந்து அவருக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்தது. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து இங்கிலாந்துக்கு போயிட்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலையும் ஒன்னா தான் படிச்சாங்க. அது கே கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிச்சதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்தியா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அது அது வேற ஸ்டோரி, அதை பார்க்கலாம் அப்புறமா. அந்த இந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்கும்போது இதை பத்தி தான் வந்து இப்ப இன்னைக்கே அவர் வந்து mani shankar aiyar மிக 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 மோசமான ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பாருங்க, rajiv gandhi பாருங்க பெரிய பைலட்டாலாம் வந்தாரு, ஏர்லைன்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணாரு. ஆனா அவர் படிக்கிற காலத்துல கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்கும்போது என்ன ஆயிட்டாருன்னா ஃபெயில் ஆயிட்டாரு, பரீட்சை எல்லாத்துலயும் அவர் ஃபெயில் ஆயிட்டாரு அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாரு. அதை மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில வந்து ஃபெயில் ஆகிறது ரொம்ப கஷ்டம், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றது ரொம்ப ஈஸி, அந்த யூனிவர்சிட்டியே அதுக்கான எல்லா விஷயத்தையும் செஞ்சு தரும், அழகா நீங்க ஜம்முன்னு பாஸ் பண்ணிட்டு வெளியில வரலாம். ஆனா இவர் ஃபெயில் ஆனது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது, பல மக்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது, அவங்கள விட்டுருங்க, எனக்கே கூட ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்ன இவ்வளவு மோசமாவா ஒருத்தர் வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஃபெயில் ஆக முடியுமா? ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்குறது ஈஸிங்கிற இடத்துல போய் நீங்க ஃபெயிலா இருக்கீங்கன்னா அதுக்கு நீங்க எவ்வளவு வந்து எஃபர்ட்ஸ் எடுத்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த mani shankar aiyar சொல்லிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவங்களும் சேர்ந்து சிரிக்கிறாங்க, அவரும் சிரிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததா இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அவர் அங்க மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் அந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி அவர் விட்டுட்டு அங்கேருந்து இம்பீரியல் காலேஜ் லண்டன் யூனிவர்சிட்டி அங்க போய் ஜாயின் பண்ணாரு லண்டன்ல. அந்த இதுலயும் அவர் வந்து ஃபெயில் ஆயிட்டாரு, ரொம்ப மோசமான ஒரு இது இது அப்படின்னு சொல்லிட்டு பெருசா சிரிக்கிறாரு. ஆக மொத்தம் இதெல்லாம் பார்க்கும்போது உடனே என்ன ஆயிடுதுன்னா, பிஜேபியில அமித் மாளவியா எல்லாம் இதெல்லாம் போட்டுட்டு காங்கிரஸ்ல வந்து இதான் அவங்களுக்கு தொழிலே, நேருல இருந்து யாரை வேணா எடுத்துக்கோங்க, வெல் குவாலிஃபைடே கிடையாது, அவங்க எல்லாமே பாதி படிப்பை பாதியில விட்டுட்டு வந்தவங்க தான் அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. அது உண்மைதான், யாருமே நேரு குடும்பத்துல ஒழுங்கா ஃபுல்லும் படிச்சு முடிச்சு பெரிய லெவல்ல படிச்சு முடிச்செல்லாம் வந்தது கிடையாது. ஸோ இந்த rajiv gandhi படிச்சு எல்லாத்துலயும் அவர் ஃபெயில் ஆயிட்டாரு ஃபெயில் ஆயிட்டாரு கேம்பிரிட்ஜ் காலேஜ்ல ஃபெயில் ஆயிட்டாரு, யூனிவர்சிட்டியில ஃபெயில் ஆயிட்டாரு, இம்பீரியல் காலேஜ்ல ஃபெயில் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இது மிகப்பெரிய ஒரு சங்கடத்தையும் ஒரு என்ன சொல்றதுன்னா அப்படியே உடம்பு நெளிய வைக்கிற மாதிரி இருக்கு காங்கிரஸ் தலைவர்களுக்கெல்லாம். சரி, ஆனா ஏதாவது பதில் கொடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் ரிப்போர்ட்டர்லாம் போய் கேட்டிருக்காங்க. அதுல வந்து லோக்சபால எம்பியா இருக்கிற ஒரு தாரிக் அன்வர் அப்படிங்கிறார், அவர் மட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. மற்றவங்க யாரும் ஒன்றும் ரெஸ்பாண்ட் பண்ணல. கர்கேயோ இல்ல பிரியங்கா வாத்ராவோ இல்ல rahul gandhi யாரும் அதை பத்தி ஒன்றும் பேசல. இவங்க மட்டும் அவர் மட்டும் தாரிக் அன்வர் மட்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலிடிக்ஸ்ல வந்து மக்கள் சேவை செய்யறதுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இது அனாவசியமா இவர் அனாவ இதை பத்தி பேசியிருக்காரு, அதெல்லாம் தேவையில்லை, மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற மனப்பான்மை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லி அதை பூசி மொழிகி மூடிட்டு போயிட்டாரு. இது வரைக்கும் வேற யாரும் ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா வரும் கண்டிப்பா வந்து rahul gandhi வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, கண்டிப்பா பிரியங்கா காந்தி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, கார்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க கூட இருக்கிறவங்க, அப்புறம் அந்த கே சி வேணுகோபால் கேரளால இருந்து இருக்கிற காங்கிரஸ் தலைவர், அவரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது கண்டிப்பா இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நடந்திருக்கும் போது என்ன நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, சாதாரணமா இறந்து போனவர்களை பற்றி ஒரு மோசமான கமெண்ட், சரியில்லாத நிகழ்வுகள், அதெல்லாம் நினைவு கூற மாட்டாங்க. ஜென்ரலா அதை பத்தி பேச மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. மற்றவர்களே எதிர்கட்சியில இருக்கிறவங்க தலைவர்கள் கூட அதை செய்ய மாட்டாங்க. ஆனா mani shankar aiyar வந்து ராஜீவ் காந்திக்கு ரொம்ப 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 க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதாவது ஜிகிரி தோஸ்துனாங்களோ அந்த மாதிரி வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவருக்கு வந்து பெட்ரோலியம் அமைச்சரா பதவி கொடுத்திருந்தார் rajiv gandhi manishankar ஐயருக்கு. அதுல வந்து பல ஊழல்கள்லாம் அப்ப நிறைய சொன்னாங்க. அதனாலதான் அவரை தூக்கிட்டு அப்புறம் பஞ்சாயத்து ராஜ் மினிஸ்டரா கூட போட்டாங்க அவரை, வேஸ்டாச்சு. அப்புறம் என்விரான்மெண்டல் மினிஸ்ட்ரியில கூட கொஞ்ச நாள் இருந்தார். அதுக்கப்புறம் தான் அதுலதான் வந்து அது அதுக்கப்புறமா தான் ஜெ ஜெயந்தி நடராஜன் வந்தாங்க. அது நரேந்திர மோடி ஜெயந்தி டாக்ஸ்ன்னு அதுக்கு ஒரு பேர் கூட வச்சிருப்பாரு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது பேரே ஜெயந்தி டாக்ஸ் அப்படின்னு. சரி, இந்த mani shankar aiyar பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியில இருந்தபோது இவர் என்னன்னா, இந்த பெட்ரோல் பங்க் கொடுக்கறது, கேஸ் ஏஜென்சி கொடுக்கறது, டிஸ்ட்ரிபியூஷன்ஸ், இதுக்கெல்லாம் நிறைய ஊழல் பண்ணியிருக்கிறதாக தகவல் இருக்கு. அதெல்லாம் ஆனா அப்படியே வந்து காங்கிரஸ் எப்பவுமே ஆட்சியில இருந்ததுனாக்கா ஊழல் பண்ணிட்டாங்கன்னா இங்க சொல்ற மாதிரிதான் எல்லாமே விஞ்ஞான ஊழல்கள் தான் அவங்க செய்யறதெல்லாம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரியும் இதெல்லாம் பிடிபடாத அளவுக்கு எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி தான் நடந்துருச்சு. ஆனா அவர் பேர்ல அந்த குற்றச்சாட்டுலாம். சரி, இவர் ஏன் இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஒரு குறிப்பா இப்ப என்னன்னா எல்லாரும் சிரிச்சுட்டாங்க, ஆஹா rajiv gandhi ஃபெயில் ஆயிட்டாரு ஃபெயில் ஆயிட்டாரு. நம்ம மட்டும் கொஞ்சம் இன்னும் சில விஷயங்களை பார்த்துருவோம். அதை நீங்களும் அது மாதிரி யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். இந்த மணிசங்கர் ஐயருக்கு மூணு பெண்கள் இருக்காங்க, மகள். அதுல இரண்டாவது மகளுடைய பேர் வந்து யாமினின்னு பேர், யாமினி mani shankar aiyar, Shankar Iyer. அந்த யாமினிங்கிறவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க, கேம்பிரிட்ஜில் படிச்சிருக்காங்க, லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் செயின்ட் ஸ்டீஃபன், இந்த மாதிரி டெல்லியில படிச்சிருக்காங்க. எல்லாம் நல்ல வெல் குவாலிஃபைடு, நோ டவுட். அப்போ அதை பற்றி சந்தேகம்லாம் எதுவும் தேவையில்லை நமக்கு. ஆனா எங்க வந்து நமக்கு கொஞ்சம் இடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பிரசிடென்ட் கம் சிஇஓ சிஇஓ ஆக C P R, centre for policy research, நல்லா கண்டுபிடிப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுல வந்து இவங்க பிரசிடென்ட் கம் சிஇஓவா இருந்தாங்க. இது வந்து காங்கிரஸ் ஆட்சியில தான் இந்த ஒரு அமைப்பை ஆரம்பிச்சாங்க. இது வந்து ஒரு திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது அதாவது அங்கிருந்து தான் எல்லா விதமான இதையிலையும் யோசிச்சு ஆலோசனைகள்லாம் செஞ்சு அதை முன்னெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த திங்க் டேங்க் ஒரு அமைப்பு இருந்தது. Centre for C P R, centre for policy research. அதுல இவங்க தலைவராக இருந்தாங்க. சரி, இந்த இது வந்து என்ன மாதிரி ஏரியாலலாம் வேலை செய்யணும்? முதல்ல கவர்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட் இதுக்கும் இந்த சிபிஆர் வேலை செஞ்சது. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து இது நடைமுறையில இருக்கு. அதுல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பல department, forest department, environment department, public work, irrigation, water department, இந்த மாதிரி பல கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து ஒரு என்ஜிஓ மாதிரியோ ஒரு திங்க் டேங்க் மாதிரியோ அவங்களுக்கு பாலிசி டெசிஷன் சொல்றது, அறிவுரைகள் கூறுறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இது ஓகே. அடுத்தது பாருங்க எங்க வந்திருக்காங்கன்னாக்கா இவங்களுக்கு யார் ஃபண்டிங் பண்ணாங்க அதுதான் பெரிய பிரச்சனை. யார் யாரெல்லாம் பண்ணாங்க? வேர்ல்டு பேங்க் வந்து இவங்களுக்கு நிதி உதவி செஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் Bill Gates and Melinda Gates foundation ஒன்று இருக்கு. இந்த இது இருக்குல்ல மைக்ரோசாஃப்ட், அவங்களுடைய ஃபவுண்டேஷன். இந்த பில் கேட்ஸ் வந்து பயங்கர பிரச்சனை. அவர் அவர் வந்து இந்த ஃபைசர்ல கோவிட் வேக்சினை வந்து வித்து தள்ளியிருக்காரு, அதனாலதான் கோவிடே உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிறது. அவரும் அந்த பயோ லேப்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருங்கிறதையும் நமக்கு தெரிஞ்சதுதான் அதை பத்திலாம். ஆக இவங்க கிட்டேருந்து நிதி உதவி இந்த சிபிஆருக்கு வந்திருக்கு, சென்டர் ஃபார் பாலிசி ரிசர்ச்சுக்கு வந்திருக்கு. அதுல இந்த யாமினி சங்கர் ஐயர், மணிசங்கருடைய இரண்டாவது பெண் அதில் வேலை பார்த்து அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது இவங்க ஃபர்தரா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சில ஸ்டேட் கவர்மெண்ட் கிளைமேட் சேஞ்சு, அதுக்கப்புறம் வாட்டர் மேனேஜ்மெண்ட், ஜல் சக்தின்னு சொல்றது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், குறிப்பா எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும்னா ஒண்ணு வந்து பஞ்சாப், இன்னொன்னு வந்து ஆந்திர பிரதேஷ், அப்போ காங்கிரஸ் ஆட்சி, நம்ம தமிழ்நாடு, அப்புறம் ஒரிசா, இங்கெல்லாம் இவங்க இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல F C R A foreign contribution regulation regulation act, அதுலதான் இப்ப பல என்ஜிஓஸ்லாம் மாட்டிட்டு இருக்காங்க. என்ஜிஓஸ் மட்டும் இல்லை, ஈவன் கிறிஸ்டியன் மிஷினரிஸ், இந்த மாதிரி பல என்ஜிஓ, அதை சார்ந்த என்ஜிஓஸ் அவங்க எல்லாமே அதுல மாட்டிக்கிட்டு எக்கச்சக்கமான என்ஜிஓஸ் வந்து அட்ரஸே இல்லாம க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்னும் சில பேர் தடுமாடிக்கிட்டு இருக்காங்க, கேஸ்லாம் ஓடிட்டு. அதனுடைய அந்த எஃப்சிஆர்ஏ கீழே இந்த சிபிஆர் யாமினி சங்கர் ஐயர் இருக்காருங்களா மனுஷன், அவங்க பேர்ல சில சஸ்பிஷன்ஸ்லாம் வந்தது, சந்தேகங்கள்லாம் வந்தது. இவங்களுக்கு பணம் எப்படி வருது, எந்த மாதிரி இவங்க செலவு பண்றாங்க, யாருக்கு இது பண்றாங்க, என்ன அப்படிங்கறதெல்லாம் அவங்க வந்து அதை ப்ரோப் பண்ணணும், கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பும் செஞ்சாங்க. அந்த மாதிரி செஞ்ச போது என்ன ஆயிடுச்சுனாக்க, இது வந்து நடந்தது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது. அப்ப உடனே என்ன பண்ணாங்க, முப்பத்தொன்னாம் தேதி மார்ச் ரொம்ப காஷியஸா இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தொன்னாம் தேதி மார்ச் அன்னைக்கு இந்த யாமினி வந்து அந்த போஸ்ட் சிபிஆர்ல பிரசிடென்ட் சிஇஓ போஸ்ட் இருக்குல்ல, அதுல இருந்து அவங்க ரிசைன் பண்ணிட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வேற ஒருத்தர் பண்ணாங்க. இந்த கேஸ் இப்ப ஏதோ ப்ரோப்லாம் நடந்துகிட்டு இருக்கு என்னன்னு. சரி, இப்ப வந்து என்ன அப்படின்னா, சமீப காலத்துல நம்ம பார்த்தோம்னா பல ஓல்டு ஹார்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது இப்ப காலத்தில் இருந்த தோஸ்த் அந்த மாதிரி, ஓகே, அவங்களை எல்லாம் சைட்லைன் பண்ற மாதிரி ஒரு நடவடிக்கை காங்கிரஸ்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. அதுல குறிப்பா மணிசங்கர் ஐயரும் முக்கியமானதா அவர் வந்து ஒதுக்கப்படுகிறார். இப்ப நிறைய பேர் ஒதுக்கப்பட்டு இருக்காங்க. உதாரணமா சொன்னீங்கன்னாக்க சசி தரூர் மேல பிரச்சனை வந்து அவர் மோடியை பிரைஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு rahul gandhi ஏதோ கூப்பிட்டு அவர் உடனே சொல்லிட்டாரு எனக்கு பல ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. மணிசங்கர் ஐயர் ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு பாயிண்டா படுது. இந்த சிபிஆர்ல இந்த யாமினி அவங்களுடைய ரோல் என்ன, அது ஒரு இதுவா படுது. ஏதாவது முடிவுக்கு வர மாதிரி இருக்கா இவருக்கு? இல்ல எனக்கு எந்த விதமான காங்கிரஸ்ல எந்த விதமான பதவியும் கொடுக்கலையே, நம்ம ராஜீவ் காந்தியோட ப்ளூ ஐடு பாயா இருந்தமே, அந்த மாதிரி சிலகள்லாம் எனக்கு தோணுச்சு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.